Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். Lunch Box ரெசிபியாக நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மாங்காய் எடுத்து நான் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். துருவல் சீவுறது பார்த்திங்களா, அந்த சீவலில் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய், வானொலி நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வதக்க போகிறோம். அதுக்காக ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடேறினதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை. நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்திக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா பச்சையாக கூட சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வறுத்து விடுங்க. வறுத்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே இதெல்லாம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுக்கணுங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்து வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து இந்த 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் சேர்த்துருங்க. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்காக நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ காரத்துக்கு வரமிளகா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா ஒரு 5 வரமிளகா எடுத்து 1 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த வெங்காயம் பாருங்கள் இந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போ எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் தான் சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த உப்புக்கு மிளகாய் இது மஞ்சத்தூள், பெருங்காய பொடியெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் துருவலை சேர்த்திக்கோங்க. மாங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ எல்லாம் ஈவனாக ஒரே பக்கம் ஒரு பக்கம் இல்லாமல் அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே நல்லா ஒரு பக்கம் எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரம் குயிக்காக வெந்துடும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷத்தில் மாங்காய் வெந்துடும். அதனால் நீங்கள் அப்படியே வேக விட்டுறணும். வேக விட்ட பிறகு தான் நம்ம சாதத்தை சேர்த்தணும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இடையில இடையில ஒரு தடவை 2-3 தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்திக்கலாம். நான் நார்மலாக வீட்டில் சமைக்கிற புழுங்கரிசி சாதம் தான் நான் வடித்து வச்சுருக்கேன். நல்லா வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி அரிசி, பிரியாணி அரிசி, புல்லட் அரிசி இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் அந்த மாதிரி சாதம் வடித்து கூட நீங்கள் சேர்த்தி கிளறி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சாதத்தில் உப்பு போட்டு தாங்க வடிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு சிலர் சாதத்தில் உப்பு சேர்த்த மாட்டாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய மாங்காய் சாதம் ரெடி.
Lunch Box ரெசிபியாகவும் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.